சுவாமி குருவையார் ரெட்டியார் இங்கே திருநெல்வேலியிலிருந்து வருவார். அவர் தான் ரெட்டியார் பாட்டுனே சாமி சொல்லுவார். நிறைய பாசுரங்கள் அங்கே பாடுவாங்க பொன்னாடத்தில். அதில் வந்து ராகவனை தாலேலும் சொல்லி ராமனை தாலாட்டி ஆழ்வார் பாடிப்பார்.
கங்கை தரு
எனக்கு வந்து மண்ணு புகழ் கௌசலையின் மணிவயிறு வாய்த்தவனே ஒரு பாடல் அழகா இருக்கும்.
மண்ணு புகழ் கௌசலை.
தேவகியம்மால நல்லா பாடுவாங்க. எனக்கு எதை கேட்டாலும் திருப்தி வராது. அதை என் யோகிக்கு போட்டு பார்த்தா தான் எனக்கு திருப்தி வரும். வீட்டுக்கு வந்து அடுத்த மாதம் போகும்போது அதே டியூன்ல பகவானுக்கு ஒரு தாலாட்டு எழுதி அடுத்த மாதம் போய் பகவான்கிட்ட பாடணும். அந்த பாட்டு தான் இது.
நான் மத்தியானம் ஒரு பாட்டு பாடுவோம், அதுல சொல்லியிருப்போம் சாமி முன்னால பாடணும். மூணாவது பாட்டு அதுல வந்து உன் தேவாரம் ஆழ்வார்கள் நால்வர்கள் தந்தது போல் உன் தேவாரம் பாசுரம் தருவோம் நாங்கள்னு ஒரு லைன் வந்திருக்கும். அப்ப தெரியாது, மூணாவது பாட்டுல எழுதியிருக்கோம்.
தெரியாம ஒரு மூணாவது பாட்டுல எழுதிட்டேன். சாமியோட கையை தூக்கிட்டாரு. அவருக்கு வச்சாங்கன்னா ததாசுன்னு அர்த்தம். அதனால இப்ப என்னைய டில் வாங்கிட்டு இருக்காரு.
இன்னைக்கு அவருக்கு பாசுரம் தேவாரம் எல்லாம் அவர் கொண்டு வந்திருக்கோம்.
நீங்க இந்த புக்கில் இப்ப 10 மணிலேருந்து 1 மணி வர்ற பாட்டு கூட அடியன் வழியா வந்து 3 மணி நேரம் பாடக்கூடிய 3 மணி நேரம் பாடக்கூடிய பாட்டை பகவான் இவர் எனக்கு தந்துருக்காரு.
அவர் கொடுத்தது தேவாரம் பாசுரம் எல்லாம்.
விட மாட்டார். இன்னும் 30,000 பாட்டு இடம் வாங்க விட மாட்டார். அவருக்கு எனக்கு ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு. இன்னும் ஒரு 30,000 பாட்டு அவர் மேலே எழுதா எனக்கு விடுவார். ஏன்னா கம்பன் அவ்வளோ எழுதியிருக்கேன் 30,000 பாட்டு. இப்போ நான் 30,000 பாட்டு என்னைக்கு எழுதி முடிக்கணும் அன்னைக்கு எனக்கு உலகத்திட்டே விடுவாள், என்ன விட மாட்டார். அது மட்டும் உறுதி. அதனால இன்னும் இருக்கு, இன்னொரு 20,000 பாட்டா எழுதணும். பார்த்துட்டு
கீதை வேற எழுத வேண்டியிருக்கு.
அது வேற இருக்கு.
அதெல்லாம் இருக்கு. அதுக்குள்ள இது வருது. அந்த 30க்குள்ள உங்களையும் சேர்த்துக்கிட்டேன்.
அடுத்த படத்தை ஃபுல்லா கவர் பண்ணிடுவோம்.
அவளுக்கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காங்க, கண்டிப்பா அதையும் செய்வோம். அது சாமி சாமி பார்த்து எல்லாரும் நம்ம ஒன்றும் இல்லைம்மா, nothing, everything is my father.
கண்டிப்பா.
Ganga தரு ஆடும்.